Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். கார்டனிங்கில் நான் ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டேங்க. அது என்ன தப்பு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்பவே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. பெரிய பெரிய க்ரோ பேக்கில் வந்துட்டு நான் மாதுளை மரங்களை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்காங்க. பேக் நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு ஒரு மயில் மாணிக்கம் செடி வந்து தப்பி முளைச்சிதுங்க. சரி, இவ்வளோ பெரிய க்ரோ பேக் இருக்குல்ல, தாராளமாக வந்துட்டு இந்த மயில் மாணிக்கம் கொடி வர்றதுனால பெருசாக பாதிப்பு வராது அப்படின்னு இங்கே பாருங்கள். இது வந்து இந்த மயில் மாணிக்கம் கொடியுடைய தண்டு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து இந்த மாதுளை அளவுக்கே வந்து தண்டு நல்லா பெருசாகிடுச்சு. இவங்க வளர்ந்தாங்க, அழகாக கொடி படர்ந்தாங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக படர்ந்து நிறைய பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பச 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 பசன்னு ஃபுல்லாக மயில் மாணிக்கம்தான். இங்கேருந்து ஜம்ப் பண்ணி அந்த முருங்கை மரத்தையும் வந்து படர்றாங்க பாருங்கள். அந்த முருங்கை மரத்து மேலேயும் வந்து படர்றாங்க. இதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு ஒரு மருதாணி நான் வச்சுருந்தேன். மருதாணியிலையும் ஒரு தப்பி முளைச்சி, ஏன்னா விதைகள் சிதறுது இல்லைங்களா. பாருங்கள் எப்படி படர்ந்துருக்காங்க பாருங்கள். அப்படியே அடர்த்தியாக நல்ல ஹெல்த்தியாக வந்து படர்ந்துருக்காங்க. நிறைய பூக்கள். மயில் மாணிக்கம் வந்துட்டு ஒரு மாதத்தில் வந்து கொடி ஓட ஆரம்பித்த உடனே நமக்கு வந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா பூக்களுமே வந்துட்டு விதைகளாக மாறும். இங்கே பாருங்கள், இது இன்னொரு மாதுளை மரம் தெரியுது இல்லைங்களா? நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, பெரிய க்ரோ பேக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயில் மாணிக்கத்தை வளர விட்டது தான். மயில் மாணிக்கம் நல்லா செழிப்பாக வளர்ந்து கொடியோடி அதிக பூக்கள் எனக்கு கொடுக்குறாங்க. நிறைய பூக்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதுளை பாருங்க, அதனுடைய வளர்ச்சியை வந்து இழந்துருச்சு. லைட்டாக காய ஆரம்பிச்சிருச்சு. மாதுளை பூக்களும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு குட்டி குட்டி பிஞ்சுகளாகவே இங்கே பாருங்கள், அந்த பிஞ்சு பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போகுது எனக்கு. ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் என்ன தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன தவறு செஞ்சேன், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆஸ் அ கார்டனராக நீங்கள் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த செடி வளர்ப்பில் என்ன தவறு இருக்குது, இதை எப்படி சரி பண்ணணும். எனக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கும் என்னுடைய தவறு புரிஞ்சுது அப்படின்னா, இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுது அப்படின்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மீட்டும் வண்ணமே இசையூட்டும் எண்ணமே வளர்ந்த கோலமே.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.